ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உன்னையன்றி வேறு யாரோ என் தாய் கருணை தெய்வமே கற்பகமே.
வணக்கம், நான் தான் உங்க தில்லைக்கு அரசி பேசுறேன். என்ன பாக்குறீங்க? என்னடா இவ திடீர்னு அம்மா பத்தி பாடுறாளேன்னா? காரணம் இருக்கு, சொல்றேன். சிவபெருமானுக்கு 8 குணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு அருள் உடைமை. அதுக்கு இரக்கம் காட்டுதல் என்ற பெயரும் உண்டு. அந்த இரக்கத்தை சிவபெருமான் உயிர்களுக்கு சக்தி வடிவா செய்றான். பசியால குழந்தை அழுவதற்கு முன்னாடியே அத உணர்ந்து பாலூட்டுற தாயை விட அன்பு காட்டுறவங்க இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட தாயின் அன்பை விட சிறந்தது நம் பெருமானின் அன்பு என்கிறார் மாணிக்கவாசகர். மானிடத்தாய் தன் குழந்தைக்கு மட்டும் அன்பு காட்டுவா. ஆனா சக்தி வடிவான சிவபெருமானோ இப்பிறவில மட்டுமில்ல, முப்பிறவியிலும் அன்பு காட்டும் கருணையாளன். சக்தி நமக்கு ஒன்றாய் உடனாய் வேறாய் நின்று இந்த அன்பை நமக்கு பொழியறான்னு சித்தாந்த அத்வைதம் சொல்லுது. தாய்மடியில குழந்தை படுத்து இருக்கு. அந்த குழந்தைக்கு தாய் பால் கொடுத்து கொண்டு இருக்கிறா. குழந்தை கையில ஒரு சின்ன விளையாட்டு பொம்மை இருக்கு. அது கை தவறி கீழே விழ அதை எடுக்க குழந்தை முயற்சி செய்து. அதை பார்த்த தாய் குழந்தைக்காக சாய்ந்து கொடுக்கறா. குழந்தையும் பொம்மையை எடுத்துடுது. மறுபடியும் குழந்தை பொம்மைய கெட்டியா புடிச்சுக்கிட்டு பாலை குடிக்க ஆரம்பிக்குது. இப்ப நான் சொன்ன எடுத்துக்காட்டுல தாய் சக்தி வடிவான சிவபெருமான குறிக்குது. பொம்மைய பற்றி இருக்கும் குழந்தை ஆணவத்தை பற்றி இருக்கும் உயிர்களை குறிக்குது. தாயோட பால் சிவபெருமானோட அறிவுறுத்தலை குறிக்குது. தாய் மடியில குழந்தை இருக்கிற நிலை சிவபெருமான் உயிர்களோட அவனோட வியாபகத்துல ஒன்னா இருக்கும் நிலைய உணர்த்துது. தாயின் மடிதான் சிவபெருமானுடைய வியாபகம். அது இல்லைன்னா உயிர்களுக்கு தங்க இடம் கிடையாது. தாயும் சேயும் ஒன்னாயிருந்தாலும் வெவ்வேறு உயிர்களாகும். தாய் தன் குழந்தைக்கு பாலூட்டுகிற இந்நிலை சிவபெருமான் உயிர்களோடு வேறாய் நின்று அறிவுறுத்தும் நிலைய உணர்த்துது. கீழே விழுந்த பொம்மையை எடுக்க முயற்சி செய்யற குழந்தைக்கு தாய் சாஞ்சி கொடுப்பது போல உயிர்கள் செய்யும் முயற்சிக்கு இறைவன் உடனாய் நின்று உதவுகிறான். முயற்சி திருவினையாக்கும் என்று திருவள்ளுவர் சொல்றாரு. அப்போ நீங்க ஒண்ணு கேப்பீங்க, நாம செய்யற தீய செயல்களுக்கும் சிவபெருமான் உடனாய் நிக்கிறானான்னு. ஆமா, நம்மோட செயல்களுக்கு உடனாய் நிக்கிறான். ஆனா காரணமாக இல்ல. யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாய் என்று சுந்தரர் பாடுற பாட்டுல இந்த உண்மை விளங்குது.